டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நிறுவனத்துக்கு ஒரு மேலதிகாரி புதிதாக இடம் மாற்றம் பெற்று வருகின்றார். அவர் வேறொரு நிறுவனத்திலே வேறொரு பணி நிலையிலே பணியாற்றிய பின்னர் ஒரு புதிய நிறுவனத்துக்கு அந்த நிறுவனத்தினுடைய மேலதிகாரியாக பதவி உயர்வு பெற்று அந்த புதிய நிறுவனத்தில் பணிகளை பொறுப்படுத்திக் கொள்கிறார். அந்த மேலதிகாரி உண்மையிலே ஆற்றல் மிக்கவர். மிகுந்த கெட்டித்தனமாக தான் இதற்கு முன்னர் பணியாற்றிய இடங்களிலெல்லாம் பணியாற்றி அந்த நிறுவனத்தின் பணியாளர்களிடமும் அந்த நிறுவனத்துடன் தொடர்புடைய வாடிக்கையாளர்களிடமும் நல்ல பெயரை எடுத்த ஒரு நிறுவன தலைவர். இப்பொழுது புதிய நிறுவனத்திற்கு வந்து அவர் பொறுப்படுத்த பின்னர் பல்வேறு புதிய விடயங்களை அந்த நிறுவனத்திலே அவர் அறிமுகப்படுத்துவதற்கு முயற்சி செய்கின்றார். ஏதாவது ஒரு விடயத்தை புதிதாக அவர் செய்ய போகின்றாராக இருந்தால், அல்லது அறிமுகப்படுத்த போகின்றாராக இருந்தால், அல்லது ஏதாவது ஒரு விடயம் தொடர்பான தீர்மானங்களை எடுக்க வேண்டியிருந்தால் அவர் 2-3 நாட்களுக்கு நித்திரை கொள்ள மாட்டார். நித்திரை கொள்ளாமல் விழித்திருந்து அது தொடர்பாக பல சிந்தனைகளை செய்து பல புத்தகங்களை தேடி வாசித்து தன்னுடைய நெருங்கிய நண்பர்களுடன் கதைத்து அதன் பின்னர் தான் அந்த விடயத்தை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்ற முடிவெடுத்த பின்னர் இந்த நிறுவன பணியாளர்களுக்குடனான கூட்டம் நடைபெறுகின்ற போது அந்த கூட்டத்திலே வைத்து அவர் தன்னுடைய அந்த முடிவை அறிவிப்பார். உண்மையை சொல்லப்போனால் அந்த முடிவு மிக சிறப்பான முடிவாகத்தான் இருக்கும். அத்தனை தூரம் அவர் ஆய்வு செய்துதான் அந்த முடிவை எடுத்துக்கொண்டு வந்து இந்த கூட்டத்திலே தெரிவிப்பது வழக்கம். ஆனால் பணியாளர்களிடையே அத்தனை தூரம் திருப்தியாக இல்லை. இந்த நிறுவனத்தினுடைய தலைவர் தன்னுடைய முடிவை அறிவிக்கின்றார். அந்த முடிவை நாங்கள் பின்பற்ற வேண்டியிருக்கிறது அல்லது நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கிறது. எங்களுக்கு எதுவுமே தெரியாதா என்கின்ற ஒரு எண்ணம் இந்த பணியாளர்களிடையே தலை தூக்குகின்றது. நிறுவன தலைவர் சர்வாதிகாரமாக நடப்பதாக அந்த பணியாளர்கள் உணர்கிறார்கள். ஆனால் நிறுவன தலைவர் எடுத்த முடிவு மிகச்சரியான முடிவுதான். இந்த பணியாளர்கள் இப்படியான ஒரு எண்ணத்துடன் அந்த விடயத்தை நோக்குவதனால் அவர் எடுத்த முடிவுக்கு இவர்கள் அத்தனை தூரம் ஒத்துழைப்பதில்லை. அல்லது அவர் நடைமுறைப்படுத்த நினைத்த அந்த விடயத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இவர்கள் அத்தனை தூரம் ஒத்துழைப்பதில்லை. ஒரு சில நாட்கள் தான் சென்றிருக்கும். ஒரு சில நாட்கள் சென்றதுமே இந்த நிறுவன தலைவர் இந்த பணியாளர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு விட்டார். தான் எடுக்கின்ற முடிவுகளை அப்படியே சொல்லுகின்ற பொழுது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்கின்ற அந்த விடயத்தை அவர் உணர்ந்து கொண்டு விட்டார். இப்பொழுது தன்னுடைய நெருங்கிய நண்பன் ஒருவருடன் இது தொடர்பாக ஆலோசனை செய்கின்றார். இவ்வாறான ஒரு நிலைமை என்னுடைய நிறுவனத்திலே இருக்கின்றது, அதற்காக நான் என்ன செய்யலாம் என்று சொல்லி நண்பனுடன் ஆலோசனை செய்கிறார். அந்த நண்பன் இவருக்கு ஒரு தகுந்த ஆலோசனையை சொல்கிறார்.
நிறுவனத்திலே பணியாற்றுகின்ற பணியாளர்கள் எவரையுமே நாங்கள் குறைவாக மதிப்பிடக்கூடாது. அவர்கள் ஒருவேளை நிறுவன தலைவரில் விட வயது குறைந்தவர்களாகவோ அல்லது சற்று தாமதமாக நியமனம் கிடைத்ததாலோ வேறு பணிகளிலே பணியாற்றக்கூடும். நிறுவன தலைவர் ஒருபோதும் தான் தான் எல்லாம் தெரிந்தவர் என்று நினைக்கக்கூடாது. ஒரு முடிவை மேற்கொள்ளுகின்ற பொழுது ஏனைய பணியாளர்களுடன் அது தொடர்பாக பல விடயங்களை கலந்துரையாடி அதன் பின்னர் முடிவெடுக்க வேண்டும். இவ்வாறாக அந்த நண்பன் அந்த நிறுவன தலைவருக்கு அறிவுரை சொல்கின்றார். அது மாத்திரமில்லாமல் அவர் இன்னொரு தந்திரமான விடயத்தையும் சொல்கின்றார். ஒருவேளை நாங்கள் ஏற்கனவே ஒரு முடிவை எடுத்த பின்னர் அந்த முடிவை நடைமுறைப்படுத்த விரும்பினாலும் கூட அதனை உடனடியாக தெரிவிக்காமல் பணியாளர்களின் கருத்துக்களை கேட்க வேண்டும். அவ்வாறு கருத்துக்களை கேட்ட பின்னர் எங்களுடைய முடிவையும் ஒரு கதையோடு கதையாக அறிவித்து அந்த முடிவை அவர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக செய்ய வேண்டும். இவ்வாறாக அந்த நண்பன் இந்த நிறுவன தலைவருக்கு அறிவுரை சொன்னதும் இந்த நிறுவன தலைவர் மிக மகிழ்ச்சியுடன் நிறுவனத்துக்கு வருகின்றார். அன்றைய தினம் அவர் ஒரு புதிய முடிவை எடுக்க வேண்டியிருந்தது. அந்த முடிவை அவர் ஏற்கனவே எடுத்து விட்டார். ஏனைய பணியாளர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டியிருந்தது. அவர் பணியாளர்களுக்கான கூட்டத்தை கூட்டுகின்றார். இவ்வாறான ஒரு பிரச்சனை எங்களது நிறுவனத்திலே இருக்கின்றது, இது தொடர்பாக நாங்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று இந்த பணியாளர்களிடம் தெரிவிக்கிறார். பணியாளர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்கிறார்கள். இவ்வாறு செய்யலாம், அவ்வாறு செய்யலாம் என்று ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்கிறார்கள். இவர் அவற்றையெல்லாம் செவிமடுத்த பின்னர் இவ்வாறு செய்தால் என்ன என்று சொல்லி தான் ஏற்கனவே எடுத்த ஒரு முடிவை பணியாளர்கள் முன் சமர்ப்பிக்கின்றார். பணியாளர்களுக்கும் அந்த முடிவு சரியாக இருப்பது போல படுகின்றது. உடனே எல்லோருமே அந்த முடிவை ஆமோதிக்கிறார்கள். இப்பொழுது நிறுவன தலைவருக்கு அந்த முடிவை அமுல்படுத்துவது இலகுவாக அமைந்து விடுகின்றது. அதன் பின்னர் தொடர்ந்து வந்த நிறுவன தலைவர் எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் பணியாளர்களுடன் கலந்துரையாடி அவர்களது ஆலோசனைகளை பெற்ற பின்னர் தான் முடிவுகளை எடுக்க தொடங்குகிறார். அது மாத்திரமில்லாமல் சில வேளைகளிலே தான் ஏற்கனவே எடுத்த முடிவை கூட பணியாளர்களின் வாயினால் ஒத்துக்கொள்ள செய்துவிட்டு நடைமுறைப்படுத்துகின்றார். அதன் பின்னர் அவரால் மிக சிறப்பாக நிறுவனத்தை கொண்டு நடத்த முடிகின்றது. நேயர்களே, இந்த கதையும் கதை இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.